அமெரிக்காவுக்கே போனாலும் தப்பு பண்ணினவனுக்கு தர்ம அடி காத்திருக்கு. பாகிஸ்தான் ராணுவத் தளபதிக்கு நடந்த அதிர்ச்சி சம்பவம். பாகிஸ்தான் ராணுவத்தோட தளபதி ஆசிம் முனிர் அமெரிக்காவுக்கு 5 நாள் பயணமா போயிருக்காரு. அங்க ராணுவ உறவுகளை பலப்படுத்தத்தான் போறதா சொன்னாங்க. ஆனா வெள்ளை மாளிகை ராணுவ அணிவகுப்புக்கெல்லாம் அவர் அழைக்கப்படலைன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த நிலையில வாஷிங்டன்ல ஒரு ஹோட்டலுக்கு வந்த ஆசிம் முனிரை அமெரிக்காவில இருக்க இந்திய மக்கள் வழிமறிச்சு, "நீ ஒரு வெட்கக்கேடு, கொலைகாரன், சர்வாதிகாரி" அப்படின்னு சத்தம் போட்டு கோஷம் போட்டதுதான் இப்போ பரபரப்பு. போலீஸ் வந்து புரொடெஸ்டர்ஸை கலைக்க பார்த்தாங்க. ஆனா மக்கள் இது எங்க பேச்சுரிமைன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணினாங்க. இதுக்கு முன்னாடி எந்த ராணுவ தளபதிக்கும் அமெரிக்காவுல இப்படி ஒரு அவமானம் நடந்ததில்லைன்னு அமெரிக்க மீடியாக்களே ரொம்ப பெருசா எழுதியிருக்காங்க. பாகிஸ்தான் தளபதியோட இந்த பயணம் வெற்றி பெற்றதோ இல்லையோ, இந்த எதிர்ப்பு அவருக்கு ஒரு அழியாத அவமானம்னு பேப்பர்லலாம் வந்திருக்கு. ஒரு வெளிநாட்டுக்கு அதிகாரப்பூர்வமா போன ஒருத்தருக்கு அங்க உள்ள மக்களோட நேரடியான எதிர்ப்பு இந்த அளவுக்கு வருதுன்னா அது நிச்சயம் ரொம்ப பெரிய விஷயம். மக்களோட குரல் எங்கேயுமே ஓங்கி ஒலிக்கும்ங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.